Hallelujah. Praise the Lord. மீண்டும் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். புதிய மாதத்துக்குள் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். கடந்த எட்டு மாதங்கள் கிருபையாக நடத்தினார். ஒவ்வொரு நாளும் நம்மை கண்ணின் மணி போல காத்து நடத்தினார். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை, வெளியேறப்பட்ட வார்த்தையை நம்மோடு பேசி நம்மை உற்சாகப்படுத்தி, தைரியப்படுத்தி, பலப்படுத்தி நம்மை ஒவ்வொரு காரியத்திலும் ஆசீர்வதித்த தேவனுக்கு நாம் மகிமை செலுத்துவோம். இந்த புது மாசத்திலே கடந்த எட்டு மாசம் இல்லாத அளவுக்கு இந்த ஒன்பதாவது மாசத்திலே கர்த்தர் உங்கள் மேல் பிரியமா இருந்து உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த போகிறார். அல்லேலூயா. உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுகிற மாசம், உங்களுக்காக அவர் ஜெயம் கொடுக்கிற மாசம், உங்களுக்காக அவர் யாவையும் செய்து முடிக்கிற மாதம், உங்கள் காரியங்களை எல்லாம் வாய்க்க பண்ணுகிற மாதம். கை உயர்த்தி ஆமென், அல்லேலூயா. இப்பொழுதும் கர்த்தர் உங்களுக்காக தீர்க்கமான ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தை வாசித்து பார். நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. பயமுறுத்தப்பட்ட சத்துருக்கள் மத்தியிலே, அநேக பாடுகள் போராட்டங்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கை. அல்லேலூயா. தாவீதுக்கு எதிர் பெலிஸ்தியர் கூட்டம் அவனை பிடித்த பொழுதுதான் இந்த சங்கீதத்தை அவர் விண்ணப்பமாய் ஏறெடுக்கிறார். நீங்க வாசிக்கும் போதுல ஒன்னாவது வசனம் ரெண்டாவது வசனம் வாசிக்கும் போது, நாள்தோறும் போர் செய்து ஒடுக்குகிறார், நாள்தோறும் எனக்கு விரோதமாய் அவர்கள் எழும்புகிறார், என் வார்த்தைகளை புரட்டுகிறார், எனக்கு தீமை செய்கிறார். வரிசையா நீங்க அந்த நாலாவது அஞ்சாவது வசனம் வரைக்கும் வாசித்தா, எனக்கு தீங்கு செய்வதே அவருடைய முழு எண்ணமா இருக்கிறது என்றெல்லாம் தாவீது ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிறார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில கூட இதுவரைக்கும் உங்களுக்கு எதிராக தீங்கு செய்வதே அநேகருடைய எண்ணமா இருக்கலாம். வேலை செய்யற இடத்துல உங்களை காட்டி கொடுப்பது, உங்களுக்கு விரோதமா எதையாவது ஒண்ணு செஞ்சு உங்க பெயரை கெடுப்பது, உங்க மேல குற்றம் சாட்டுவது, உங்களுடைய குடும்பத்திலே கணவன் மனைவி வாழ்க்கையில சில போராட்டம் நாள்தோறும் இருக்கலாம். எட்டு மாசமும் முடியலன்னு சொல்ற பிரச்சனை இருக்கலாம், வேதனை இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, தாவீதின் ஜெபம் விசேஷமானது. நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் ஜெபம். அல்லேலூயா. அந்த பயத்தின் மத்தியில இரண்டாவது ஜெபம்.
கூப்பிடுதல் ஜெபத்தை குறிக்கிறது, வேண்டுதலை குறிக்கிறது. அப்பொழுது ஆண்டவர் பாருங்க கிரியை செய்ய போகிறார் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறார். என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். பிரச்சனைகள் பின்னிட்டு திரும்பும், போராட்டங்கள் பின்னிட்டு திரும்பும், வியாதி படுக்கைகள் பின்னிட்டு திரும்பும், உங்களுக்கு விரோதமாய் முன்விட்டு பின் பேசுகிற எல்லா கூட்டமும் பின்னிட்டு திரும்பும், பிசாசின் போராட்டங்கள் பின்னிட்டு திரும்பும், எப்பேற்பட்ட பிரச்சனைகள் யுத்தங்களும் பின்னிட்டு திரும்பும். அல்லேலூயா. அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, தேவனின் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நான் அறிவேன். நாம் கர்த்தரை நம்பும் பொழுது, கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது நமக்கு மத்தியிலே கர்த்தர் இருக்கிறார். ஆசீர்வாதத்துக்கு மாத்திரம் அல்ல தேவன் பட்சத்தில் இருப்பது, நெருக்கத்தின் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில, யுத்தங்கள் மத்தியில, பயப்படுகிற சூழ்நிலை மத்தியில, வியாதியை கண்டு வேதனை கண்டு கலங்கி போற நேரத்துல, தேவைகளை கண்டு கலங்கி இருக்கிற சூழ்நிலையில பட்சத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. ஜெபிக்கலாமா? பயப்படாதிருங்கள். கர்த்தரை நம்பிக்கையோடு கூட ஜெபிக்க ஆரம்பிங்கள். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த ஒன்பதாவது மாதத்தை நாங்கள் பிரதிஷ்டை பண்ணி ஜெபித்திருக்கிறோம். இந்த வேளையில ஆண்டவரே, ஆசீர்வாத மன்னாவை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை குடும்பத்துக்கும் கடந்த எட்டு மாசம் இல்லாத அளவுக்கு ஒன்பதாம் மாசம் இவருடைய குடும்பத்தில், இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், இவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில், இவருடைய வேலை சம்பாத்தியத்தில், ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஊழியத்தில், ஜெப வாழ்க்கையில, ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பகுதியிலும் ஆண்டவரே இவர் வாழ்க்கையில இதுவரைக்கும் போர் செய்து கொண்டிருக்கிற, நாள்தோறும் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிற சத்துருக்கள் நடுவில, பயமுறுத்தி கொண்டிருக்கிற காரியங்கள் நடுவில, தேவைகள் மத்தியில, பற்றாக்குறைகள் மத்தியில, இழப்புகள் மத்தியில, எல்லா விரோதங்கள் சவால்கள் மத்தியில கர்த்தர் மேல் நம்பிக்கை ஆயிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. ஒரு விசை மனம் இறங்கி சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்களாக, திரும்புவார்களாக. இப்பொழுது இந்த நிமிஷத்தில் ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் இந்த எட்டு மாசம் அல்லது இது வரைக்கும் எத்தனை வருஷங்கள் போராடுற சத்துருக்கள் பின்னிட்டு திரும்பட்டும். கடன் பிரச்சனைகள் பின்னிட்டு திரும்பட்டும்பா. ஆண்டவரே, வேலையில்லாத பிரச்சனை பின்னிட்டு திரும்பட்டுமா. வேலையில யுத்தங்கள் பின்னிட்டு திரும்பட்டும். குடும்ப வாழ்க்கையில நாள்தோறும் போர் செய்கிற போராட்டம் பின்னிட்டு திரும்பட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நீர் பட்சத்தில் எல்லா சமயத்திலும் இருக்கிறீர். உம்முடைய கரம் உதவி செய்வதற்காய் நன்றி. கிருபை மறைக்கட்டும். குறிப்பாய் வாலிப பிள்ளைகள் வாழ்க்கையில அநேக பாவ யுத்தங்கள், பாவ சோதனைகள், அநேக விதமான ஆண்டவரே போராட்டங்கள், அவருடைய வேலை செய்கிற அவருடைய ஸ்கூல் காலேஜ் மத்தியில, அவருடைய குடும்ப வாழ்க்கையில, அவருடைய பர்சனல் லைஃப்ல எதெல்லாம் யுத்தம் என்ற அத்தனையும் உடைத்து போட்டு அவர்களை விடுவித்தருளும். உன் பேரில் நம்பிக்கை வைத்து உம்மை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளாய் மாற்றும். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், பயப்படாதீர்கள்.